السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يمحق الله الربا ويربي الصدقات. وقال الله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين، فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله إلى آخر آية. قال رسول الله صلى الله عليه وسلم: درهما ربا يأكل ناس أشد عند الله. وقال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், நற்குணத்தின் தாயகம், ஈருலக சர்தார் முஹம்மதே ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை அயலாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இஜும்மாவை நிறைவேற்ற வந்திருக்கும் வர இருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய வற்றா கருணை இன்று மட்டும் அல்லாமல் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக.
இந்த இடத்திலே இந்த நேரத்திலே அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியதை போல் நாளை மறுமை நாளில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சுவர்க்கத்தில் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டுவானாக. பூமியின் புண்ணிய ஸ்தலமான திருக்காபாவையும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரவுலா ஷரீஃபையும் மீண்டும் மீண்டும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பினை வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. கடந்த காலத்தில் நிகழ்ந்திட்ட நம்முடைய அத்துணை பாவங்களையும் வல்ல இறைவன் மன்னித்து நாம் அனைவர்களையும் பரிசுத்தவான்களின் கூட்டத்தில் சேர்த்தருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், திடீர் விபத்துக்கள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹு தஆலா நாம் அனைவர்களையும் காத்தருள் புரிவானாக. மருத்துவமனை செலவுகளிலிருந்தும் மருத்துவமனை சிரமங்களிலிருந்தும் அல்லாஹு தஆலா நாம் அனைவர்களையும் காத்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்து நாளின் அடையாளங்கள் பல அடையாளங்களை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அவர்கள் சொன்ன அடையாளங்களில் ஒவ்வொன்றாக அடுக்கடுக்காக நடந்து கொண்டிருப்பதை நாம் நிதர்சனமாக கண்கூடாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடையாளங்களில் ஒன்றுதான் கியாமத்து நாளின் நெருக்கத்தில் மக்களுக்கு மத்தியிலே வட்டி என்னும் மிகப்பெரிய பாவம் அதிகமாகும். மக்கள் ஹலால் எது ஹராம் எது என்பதை பொருட்படுத்தவே மாட்டார்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹாபாக்களை நோக்கி சொன்னார்கள், யஅதி அலன்னாசி ஜமா, மக்களில் ஒரு கூட்டம் வரும், மக்களில் ஒரு காலம் பிறக்கும், அந்த காலத்திலே மக்கள் இது ஹராமான சம்பாத்தியத்தில் வந்த பொருளாதாரமா இல்லை ஹலாலான சம்பாத்தியத்திலே வந்த பொருளாதாரமா என்பதை மக்கள் அறவே பொருட்படுத்த மாட்டார்கள். அது உணவாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, தங்கமாக இருந்தாலும் சரி, இது ஹராமான சம்பாத்தியத்திலே வந்ததா இல்லை ஹலாலாக வந்ததா என்பதை அறவே பொருட்படுத்த மாட்டார்கள். அப்பேற்பட்ட காலம் வெகு விரைவிலே வரும், அது கியாமத்து நாளின் நெருக்கத்திலே இருக்கிறது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள் என்றால், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே இந்த வட்டி என்னும் அந்த மிகப்பெரிய பாவத்தை மிகவும் வன்மையாக கண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எந்த அளவுக்கு என்றால், எம் ஹகுல்லாஹு ரிபா, இந்த வட்டி இருக்கிறதே, நீங்கள் செய்யக்கூடிய அந்த மிகப்பெரிய இந்த பாவம் இருக்கிறதே, உங்களுடைய பொருளாதாரங்களை அழித்து நாசமாக்கக்கூடியதாக இருக்கிறது.
உங்களுடைய பொருளாதாரங்களை, உங்களுடைய சொத்து செல்வங்களை இல்லாமல் அழித்து நாசமாக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதாக அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். உங்களுடைய பொருளாதாரங்களை, உங்களுடைய செல்வங்களை வளர்ச்சி அடையக்கூடியது, மென்மேலும் வளரக்கூடிய ஒன்று இருக்கிறது என்றால் வயர்பி சதக்கா, சதக்காவின் மூலமாகத்தான், ஜக்காத்தின் மூலமாகத்தான் உங்களுடைய பொருளாதாரங்கள் வளரக்கூடியதாக இருக்கிறது. வட்டியின் மூலம் உங்களுடைய பொருளாதாரங்கள் அழித்து நாசமாகக்கூடியதாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே வன்மையாக சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய பெருமக்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வட்டி இருக்கிறதே, அந்த வட்டிக்கு 73 கிளைகள் இருக்கிறது, அதில் ஒன்றுதான் தன் தாயோடு விபச்சாரம் புரிவதற்கு சமம் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்றால், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, இந்த பாவம் இருக்கிறதே, இந்த செயல் இருக்கிறதே, இந்த பண்பு இருக்கிறதே, இன்றைய இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியிலே, குறிப்பாக பெண்களுக்கு மத்தியிலே தலைவிரித்து ஆடக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாவமான செயலாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்கே கடன் கொடுக்கின்றார்கள், எங்கே பணம் மொத்தமாக கொடுக்கின்றார்கள், அதை எங்கே இருந்தாலும் சரி, அது எவ்வளவு இருந்தாலும் சரி, அதை சென்று நாம் வாங்கிவிட வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு காலகட்டத்தில் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் சென்று கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய பெருமக்களை, அந்த வங்கிகளிலும் சரி, எங்கே கொடுத்தாலும் சரி, அதை நாம் அப்படியே வாங்கி விடுகின்றோம். அதிலே எவ்வளவு வட்டி சேர்கிறது, எவ்வளவு வட்டி அதில் இணைக்கப்படுகிறது என்ற சிந்தனை, என்ற எண்ணம் நமக்கு வருவதில்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வட்டியினுடைய ஒரு திருகம் நம்முடைய வயிற்றிலே சென்று விட்டது என்றால் நரகத்தினுடைய அந்த நெருப்பு துண்டை சாப்பிடுவதற்கு சமம் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அது எவ்வளவு பெரிய ஒரு பாவமான ஒரு செயல் என்றால், ஒரு திருகம், அந்த வட்டியினுடைய அந்த பொருள் ஒரு திருகம், ஒரு ரூபாய் நாம் அதை சாப்பிட்டு விட்டோம், அதை நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பொருளாதாரத்திலே அது கலந்து விட்டது என்றால் 35 முறை ஜினா செய்ததற்கு, விபச்சாரம் செய்ததற்கு சமம். அதனுடைய பாவம் அவனுடைய பட்டோலையிலே எழுதப்படும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, இந்த பாவமான ஒரு செயல், இந்த பாவமான இந்த பண்பு இன்றைய மக்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு தலைவிரித்து ஆடக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, நம்முடைய உலமா பெருமக்கள் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி மூன்றாக பிரிப்பார்கள். ஒன்று தெள்ளத் தெளிவான ஹலால், இது ஹலால், இது இஸ்லாமிய மார்க்கத்திலே ஹலாலாக்கப்பட்ட ஒன்று. அதை ஹராமாக்குவதற்கு மனித சமுதாயத்திலே யாருக்கும் அனுமதி இல்லை. அல்லாஹு தஆலா தேனை ஹலாலாக்கி இருக்கிறான். இந்த தேன் இருக்கிறது, இது ஹலால் ஆகுமாக்கப்பட்ட ஒன்று. இதிலே ஹராம் என்பதாக சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அதே போலத்தான் இரண்டாவது விஷயம், இது ஹராமாக்கப்பட்ட ஒன்று. வட்டி என்ற அந்த பாவமான செயல் இருக்கிறது, இது அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட ஒன்று. இதை ஹலாலாக ஆக்குவதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை என்பதாக நம்முடைய உலமா பெருமக்கள் தெள்ளத் தெளிவாக பிரித்து வைத்திருக்கின்றார்கள். மூன்றாவது ஒரு செயல் இருக்கிறது என்றால் இது ஹலாலா இது ஹராமா என்ற விஷயத்திலே குழப்பமாக இருப்பது. இப்படி மூன்று பிரிவாக நமக்கு உலமா பெருமக்கள் தெள்ளத் தெளிவாக பிரித்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் நம்முடைய இஸ்லாமிய மக்கள் இது ஹலாலை போல அந்த ஹராமான செயலை பயன்படுத்துவது இருக்கிறதே மிகப்பெரிய ஒரு வேதனையை தரக்கூடிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த வட்டியை சாப்பிடுவதன் மூலமாக வட்டி என்ற தொழிலை செய்யக்கூடியவர்களின் மீது அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே மிகவும் கடுமையான முறையிலே தண்டனை இருக்கிறது என்பதாக நமக்கு உதாரணத்திற்கு சில ஆயத்துக்களை அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்திலே மதினாவினுடைய வீதியிலே நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே சஹாபாக்களுடைய கூட்டம் அம்பு எறிந்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அம்பு எறிந்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அருகாமையிலே சென்று, என்னுடைய தோழர்களை அம்பு எறிந்து விளையாடுங்கள், அம்பு எறிந்து பயிற்சி பெறுங்கள், ஏனென்றால் இந்த அம்பு எறிவது இருக்கிறதே உங்களுடைய தந்தையான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பரம்பரை விளையாட்டாகும், நீங்கள் அம்பு எறிந்து பயிற்சி பெறுங்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த சஹாபாக்கள் இரு அணியிலே ஒரு அணியிலே சேர்ந்து கொண்டு நானும் உங்களோடு சேர்ந்து அம்பு எறிகிறேன் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்ந்து கொண்டார்கள். எதிரிலே இருக்கக்கூடிய இந்த சகாபி அம்பு எறிவதை அப்படியே நிறுத்திவிட்டார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழர்களை பார்த்து கேட்டார்கள், என்னுடைய தோழர்களை அம்பு எறியுங்கள், ஏன் நிறுத்திவிட்டீர்கள் என்று கேட்ட பொழுது அந்த தோழர்கள் சொன்னார்கள், நாயகமே, நீங்கள் எந்த அணியிலே இருக்கிறீர்களோ அந்த அணிதான் ஜெயிக்கப் போகிறது.
அந்த அணிதான் வெற்றி அடைய போகிறது. உங்களோடு மோதி நாங்கள் எப்படி ஜெயிக்க முடியும் நாயகமே? ஆகையால் நான் அம்பு எறிவதை நிறுத்திவிட்டேன் என்பதாக சஹாபா பெருமக்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள் என்றால், கண்ணியத்திற்குரிய பெருமக்களை, இந்த உதாரணத்தை, இந்த நிகழ்வை நான் எதற்காக வேண்டி சொல்கிறேன் என்றால், நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்விடத்திலே என்ன இரண்டு அணிகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கும், இரண்டு அணிகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கும். ஒரு அணியிலே அல்லாஹ் தனித்தவனாக நின்று கொண்டிருப்பான். அதற்கு எதிர் அணியிலே வட்டியை தொழிலாக, வட்டி என்ற அந்த பாவத்தை தொழிலாக கொண்ட மக்கள் என்ன செய்வார்கள்? எதிர் அணியிலே நிற்பார்கள். மலக்குமார்கள் அந்த அணியிலே ஆயுதங்களை கொடுத்து, இந்தோ ஆயுதங்களை பிடியுங்கள், அல்லாஹ்வோடு போர் புரிவதற்கு, அல்லாஹ்விடம் சண்டை செய்வதற்கு நீங்கள் தயாராக இருங்கள் என்பதாக நாளை மறுமை நாளிலே அந்த வட்டியை தொழிலாக நினைத்து வாழ்ந்த அந்த மக்களுக்கு ஆயுதங்களை கொடுத்து அல்லாஹ்விடம் போர் செய்யுங்கள் என்பதாக சொல்லப்படும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளை, இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயப்படுங்கள், மாதரு பகைய மினர் ரிபா, எஞ்சி இருக்கக்கூடிய அந்த வட்டியை நீங்கள் விட்டு விடுங்கள், வசூல் செய்யாதீர்கள். எஞ்சி இருக்கு அந்த மனிதனிடமிருந்து வட்டியை வசூல் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்யாதீர்கள்? வசூல் செய்யாதீர்கள், அதை அப்படியே விட்டு விடுங்கள். அப்படி நீங்கள் விட்டுவிட்டால்தான் இன் குன்தும் மூமினி, நீங்கள் ஈமான் கொண்ட மக்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட மக்கள், ஃபைல்லம் தஃஅலு, நாங்கள் அவ்வாறு விடமாட்டோம், அந்த வட்டியை வசூல் செய்யாமல் நாங்கள் விடமாட்டோம் நீங்கள் என்று இருந்தால், ஃபஅதனு பிஹர்பிம் மினல்லாஹி வரசூலி, நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வுடனும் அல்லாஹ்வுடைய தூதருடனும் போர் செய்வதற்கு நீங்கள் தயாராக இருங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய பெருமக்களை, அப்பேற்பட்ட ஒரு அவலமான ஒரு சூழ்நிலை தான் நாளை மறுமை நாளிலே ஏற்படும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வோடு போர் செய்யக்கூடிய ஒரு அவல நிலை எந்த ஒரு மனிதனுக்கும் வந்துவிடக்கூடாது. யாருக்கு ஏற்படும்? வட்டியை தொழிலாக உலகத்திலே அவன் இருக்கின்றானே, வாழ்ந்து வந்தானே, அந்த வட்டியினுடைய பொருளை சாப்பிட்டு வாழ்ந்தானே, அவனுக்கு இந்த அவல நிலை ஏற்படும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு உதாரணத்தை இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்வார்கள்? சொல்லி காட்டுவார்கள். நீங்கள் ஒரு ஊருக்கு செல்கிறீர்கள், ஏதோ ஒரு ஊருக்கு செல்கிறீர்கள், அங்கே நமக்கு பழக்கமான, நமக்கு அறிமுகமான ஒரு நண்பரை நாம் பார்க்கின்றோம்.
ஒரு காலத்திலே அவர் கம்பீரமான தோற்றத்திலே, அழகிய தோற்றத்திலே இருந்தார். ஆனால் அந்த ஊரிலே சென்று பார்த்தால் நம்முடைய நண்பர் மிகவும் ஏழைய பைத்தியம் பிடித்தவரை போல பரட்டை தலையுடன், அழகி அந்த அழுக்கான ஆடையுடன், கிழிந்த ஆடையுடன், பைத்தியம் பிடித்தவரை போல ஊரிலே சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார். ஒரு காலத்திலே கம்பீரமான தோற்றத்திலே, அழகிய தோற்றத்திலே நமக்கு நண்பராக இருந்தவர் திடீரென்று அவருடைய சூழ்நிலை இந்த அளவுக்கு மோசமாக ஆகிவிட்டது. பைத்தியம் பிடித்தவனை போல ஊரிலே சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றான். ஷைத்தானை பிடித்தவனை போல, ஷைத்தான் தீண்டியவனை போல உலகத்திலே சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றான். அவனை பார்த்தால் நாம் என்ன செய்வோம்? பரிதாபப்படுவோம். பரிதாபப்பட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம். யா அல்லாஹ், இவனை விட இந்த நிலையிலிருந்து என்னை காப்பாற்றினாயே, அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் என்பதாக அல்லாஹ்விடம் என்ன செய்வோம்? பாதுகாப்பு தேடுவோம். அவனை நினைத்து பரிதாபப்படுவோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இந்த விஷயத்தை தான், இந்த காரியத்தை தான் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுவான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளை, தஅக்குலுர் ரிபா, யார் வட்டியினுடைய பொருளை சாப்பிடுகின்றீர்களோ, லா யகூமூன இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ்ஸி. வட்டியினுடைய பொருளை எந்த ஒரு மனிதன் உலகத்திலே சாப்பிடுகின்றானோ நாளை மறுமை நாளிலே ஷைத்தானை பிடித்தவனைப் போல, பைத்தியம் பிடித்தவனைப் போல நாளை மறுமை நாளிலே கபரிலே இருந்து எழுப்பப்படும் என்பதாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான் என்றால், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வட்டியினுடைய அந்த பாவம், அந்த பண்பு எந்த ஒரு மனிதனிடத்திலே இருக்கிறதோ நாளை மறுமை நாளே கபரில் இருந்து எழுப்பப்படுகின்ற பொழுது பைத்தியம் பிடித்தவனைப் போல, ஷைத்தானை தீண்டியவனைப் போல எழுப்பப்படுவான் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் வன்மையாக சொல்லியிருக்கின்றார்கள், மிகவும் வன்மையாக கண்டித்து இருக்கின்றார்கள். எந்த ஒரு மனிதன் அந்த வட்டியினுடைய பொருளாதாரத்தை ஒரு திருகத்தை சாப்பிடுகின்றானோ அவன் அல்லாஹ்விடத்திலே கடுமையான முறையிலே என்ன செய்வான்? வேதனை செய்யப்படுவான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, இந்த பாவத்திலிருந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆகுவதற்கு முன்பதாக, நபி பட்டம் கிடைப்பதற்கு முன்பதாக அந்த ஐயாமுல் ஜாஹிலியா, அந்த அறியாமை காலத்தின் மக்களிடத்திலே எல்லா கெட்ட பழக்கங்களும் இருந்தது. என்னென்ன கெட்ட பழக்கங்கள் இருக்கணுமோ எல்லா கெட்ட பழக்கங்களும் இருந்தது. அதிலே வட்டியும் இருந்தது. ஆனால் அந்த வட்டியிலிருந்து எந்த அளவுக்கு அவர்கள் பாதுகாப்பு தேடினார்கள், அந்த வட்டியை வெறுத்து வந்தார்கள் என்பதை நாம் வரலாறிலே காண முடிகின்றது.
கெட்ட பழக்கம், எல்லா கெட்ட பழக்கங்களும் இருந்தது. ஆனால் என்ன செய்தார்கள்? வட்டியை அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே இருந்தார்கள், வாழ்க்கையிலே வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த விஷயத்திலே மிகவும் பேணுதலாக இருந்தார்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆகுவதற்கு முன்பதாக இறை இல்லமான காபத்துல்லா ஒரு மலை வெள்ளத்திலே முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய முஷ்ரிக்கீன்களுடைய தலைவர்கள் எல்லாம் ஆலோசனை செய்தார்கள், கௌபா மலை வெள்ளத்திலே அழிக்கப்பட்டு விட்டது, அந்த கௌபாவை நாம் புதுப்பிக்க வேண்டும், திரும்ப அதை கட்ட வேண்டும், அதற்கு என்ன செய்வது, அதை எப்படி கட்டுவது என்பதாக ஆலோசனை செய்கின்ற பொழுது எல்லா மக்களும் சொன்னார்கள், மக்களுக்கு மத்தியிலே நிதி திரட்டுவோம், நிதி வசூல் செய்வோம், நிதியை வசூல் செய்து இந்த கௌபாவை நாம் புதுப்பிப்போம் என்பதாக முஷ்ரிக்கீன்களுடைய தலைவர்கள் எல்லாம் ஆலோசனை செய்தார்கள். அதிலே ஒரு முஷ்ரிக் சொன்னார், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாத அந்த ஒரு முஷ்ரிக் சொன்னார், நாம் நிதியை வசூல் செய்வோம், அந்த நிதியிலே இரண்டு நிதி மட்டும் நாம் என்ன செய்யக்கூடாது, வசூல் செய்யக்கூடாது. அதிலே ஒரு நிதி வட்டியினுடைய பொருளாதாரம். யார் வட்டி வாங்கி வட்டியை தொழிலாக செய்திருக்கின்றார்களோ அவர்களுடைய பொருளாதாரங்களை வசூல் செய்து நாம் பள்ளிவாசலை கட்டக்கூடாது, அந்த கௌபாவை எழுப்பக்கூடாது. இரண்டாவது, அன்றைய காலகட்டத்திலே மக்காவிலே விபச்சாரி பெண்கள் அதிகமாக இருந்தார்கள். ஆகையால் அந்த விபச்சாரம் செய்து சம்பாதித்த அந்த பொருளையும் நாம் மக்களுக்கு மத்தியிலே வசூல் செய்து அந்த கௌபாவை கட்டக்கூடாது என்பதாக ஒரு முடிவு எடுக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அந்த கட்டளையிட்டதின் காரணமாக நிதி ரொம்பவும் கம்மியாக ஆகிவிட்டது, ரொம்பவும் கம்மியாக ஆகிவிட்டது. இதுவரை மக்காவிற்கு சென்றவர்களுக்கு தெரியும், அந்த கௌபாவிலே ஒரு பகுதி கட்டப்படாமல், முழுமையாக கட்டப்படாமல் என்ன செய்து அந்த இதுவரை இருக்கின்றது என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த முஷ்ரிக்கீன்களுடைய தலைவர்களுக்கு கூட அந்த வட்டியை என்ன செய்தார்கள், வெறுத்து ஒதுக்கினார்கள். அந்த வட்டியினுடைய பொருளாதாரத்தை கொண்டு பள்ளிவாசலை எழுப்பக்கூடாது என்ற விஷயத்திலே மிகவும் கவனமாக இருந்தார்கள் என்றால், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, நாம் எந்த அளவுக்கு அந்த விஷயத்திலே கவனமாக, மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், ஒரு கணம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நம்மிடமிருந்து வரக்கூடிய அந்த பொருளாதாரங்கள், அந்த உணவுகள் எப்படி வருகிறது, யாரின் மூலமாக வருகிறது, இது ஹலாலா இது ஹராமா என்ற விஷயத்தை நாம் சிந்திக்காதவரை கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் முழுமையான ஒரு மூமினாக உலகத்திலே வாழ முடியாது. இமாம் புஹைத் இப்னு ஹமீத் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியர் தங்களுடைய மாணவர்களுக்கு சொல்கின்றார், எப்படி என்றால், ஒரு பள்ளிவாசலிலே ஒரு தூணை சுட்டி காட்டி சொல்கின்றார், இந்த தூண் இருக்கிறதே கியாமத்து நாள் வரை இந்த தூண் இருந்து கொண்டே இருக்கும். பள்ளிவாசலிலே ஒரு தூணை சுட்டி காட்டி சொல்கின்றார், கியாமத்து நாள் வரை இந்த தூண் இருந்து கொண்டே இருக்கும். அதே போலத்தான் ஒரு மனிதன் காலம் முழுவதும் வணங்கினாலும் சரி,
காலம் முழுவதும் நின்று வணங்கினாலும் சரி, அவனுடைய அமல்களால் அவனுடைய அந்த இபாதத்துக்களால் அல்லாஹ்விடத்திலே எந்த விதமான பிரயோஜனம் இல்லை, எந்த விதமான பயனும் இல்லை. 5 நேரம் தொழுகின்றான், நோன்பு நோக்கின்றான், கடமையான எல்லா விஷயத்தையும் அவன் நிறைவேற்றுகின்றான், காலம் முழுக்க செய்கின்றான் என்றால் அவனுடைய இபாதத்தை கொண்டு அல்லாஹ்விடத்திலே எந்த விதமான பயனும் ஏற்படாது. எதுவரை என்றால் அவனுடைய வயிறிலே எது செல்கிறது, அது ஹராமான உணவா இல்லை ஹலாலான உணவா இல்லை வட்டியிலே ஏற்படக்கூடிய அந்த உணவு செல்கிறதா என்பதை சிந்திக்காதவரை அவனுடைய அமல்களால் எந்த விதமான பிரயோஜனம் பயனும் இல்லை என்பதாக இமாம் புஹைத் இப்னு ஹமீத் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய மார்க்க அறிஞர் தங்களுடைய மாணவர்களுக்கு மத்தியிலே சொல்லி காட்டினார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, நம்முடைய அமல்கள் அல்லாவிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், அல்லாவிடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் நாம் பாவங்களை குறைக்க வேண்டும், பாவங்களை முற்றிலுமாக இல்லாமல் ஆக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நம்முடைய அமல்கள் அல்லாவிடத்திலே ஒப்புக்கொள்ளப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையை சொல்லி காட்டுகிறான், இலேகி எர்ஃபவும் அமலுக்கும், நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாவிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, காண்பிக்கப்படுகிறது. நாம் பாவம் செய்தால் நம்முடைய அமல்கள் அல்லாவிடத்திலே சென்றடையாது, அல்லாவிடத்திலே சென்றடையாது, அந்தரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, சஹாபாக்களுடைய அந்த பேணுதலான வாழ்க்கை, அவர்களுடைய அந்த பேணுதலான வாழ்க்கை எந்த அளவுக்கு இருந்தது, அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் நமக்கு ரோல் மாடலாக, முன் மாதிரியாக இருக்கின்றது. ஹராமான ஒரு பொருள் நம்முடைய வயிறிலே சென்று விட்டதே, அது நரகத்திற்கு செல்லக்கூடியதே என்பதாக சஹாபா பெருமக்கள் அந்த வயிறிலே சென்ற அந்த உணவை வெளியிலே எடுத்து வாந்தி எடுத்து அந்த உணவை துப்பினார்கள் என்றால் கண்ணியத்திற்குரிய பெருமக்களை எந்த அளவுக்கு அவர்கள் பேணுதலாக இருந்திருக்கின்றார்கள். சாதிபுனு மாத் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர்கள் வஃபாத்தாகி விடுகின்றார்கள். அவர்களுடைய ஜனாசாவிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். ஜனாசா சென்று கொண்டிருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நடையை மெதுவாக நடக்கின்றார்கள். எப்படி ஒரு கூட்டத்திலே ஒரு மனிதர் நடக்கின்ற பொழுது மிகவும் சிரமப்படுவாரோ அதுபோல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் மெதுவாக நடக்கின்றார்கள். சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், நாயகமே ஏன் இவ்வளவு மெதுவாக நடக்கின்றீர்கள், என்ன காரணம் என்று கேட்ட பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஜனாசாவிலே 70,000 மலக்குமார்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஜனாசாவை 70,000 மலக்குமார்கள் தூக்கி செல்கின்றார்கள். அந்த 70,000 மலக்குகளுடைய கூட்டத்திலே நான் தடுமாறி நடந்து கொண்டிருக்கின்றேன் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை நோக்கி சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, அந்த சாதிபுனு முஆத் அவர்களுடைய ஜனாசாவிலே 70,000 மலக்குமார்கள் ஏன் கலந்து கொண்டார்கள்? என்ன ரகசியம், என்ன அமல் செய்தார்கள்? அப்படி கண்ணியத்திற்குரியவர்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், சாதிபனு மாத் அவர்கள் எந்த ஒரு அமல் செய்தாலும் அல்லாஹ்விடத்திலே உடனே ஒப்புக்கொள்ளப்படுமா, உடனே காண்பிக்கப்படுமா. மலக்குமார்கள் சொல்வார்கள், தினமும் ஒரு சஹாபியினுடைய அமல் வந்து கொண்டே இருக்கிறது என்பதாக. திடீரென்று ஒரு நாள் சாதிபனு மாத் அவருடைய அமல் வரவில்லை. உடனே மலக்குமார்கள் என்ன செய்கின்றார்கள், உலகத்திலே இறங்கி பார்த்தால் அவர்கள் வஃபாத்தாகி இருக்கின்றார்கள், அதனால் அவர்களுடைய அமல் வரவில்லை. உடனே 70,000 மலக்குமார்கள் அவர்களுடைய ஜனாசாவை சுமந்து சென்று அடக்கினார்கள் என்றால், கண்ணியத்திற்குரிய மக்களை, அவர்களுடைய அந்த பேணுதலான வாழ்க்கை, அவர்களுடைய அந்த அமல் எப்படி அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய பொருளாதாரத்திலே வட்டி கலந்து விடுகிறது, ஹராமான சம்பாத்தியம் கலந்து விடுகிறது. அதனால் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை, நம்முடைய அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்கின்றோம், நாம் 5 நேர தொழுகின்றோம், நாம் சதக்கா செய்கின்றோம், தான தர்மம் செய்கின்றோம். ஆனால் அல்லாஹு தாலா நமக்கு சோதனைக்கு மேலே சோதனையை கொடுக்கின்றானே, நமக்கு அழிவுக்கு மேலே அழிவை கொடுக்கின்றானே, என்ன காரணம் என்றால் கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இதுதான் காரணம். நம்மை தெரியாமலேயே, நாம் அறியாமலேயே நம்முடைய பொருளாதாரத்திலே, நம்முடைய ஆடையிலே, நம்முடைய செல்வங்களிலே என்ன செய்து ஹராம் கலந்து விடுகிறது, ஹராமான சம்பாத்தியம் கலந்து விடுகின்றது. உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்தார்கள்? உலகத்திலே 10 ஆண்டு காலமாக ஆட்சி செய்தார்கள். அவர்களிடத்திலே சொல்லப்பட்டது, சக்கராத்துடைய நேரத்திலே உங்களுடைய பிள்ளைகள் 10 பிள்ளைகள் இருக்கிறார்கள், 10 குழந்தைகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு பைத்துல் மாலிலிருந்து, பள்ளிவாச நிதியிலிருந்து ஏதாவது அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அவர்களுக்கு எழுதி வைத்து நீங்கள் வஃபாத்தாகுங்கள் என்பதாக சொல்லப்பட்டவுடன் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், நான் பைத்துல் மாலிலிருந்து நான் அவர்களுக்கு சொத்தை எழுதி வைத்தேன் என்றால் நேரடியாக நான் நரகத்திற்கு தான் செல்வேன், அது ஹராம், நான் நேரடியாக நரகத்திற்கு தான் செல்வேன். இதே பைத்துல் மாலிலிருந்து அவர்களுக்கு எதுவுமே எழுதி வைக்காமல் ஏழைகளாகவே நான் விட்டு சென்றால் நேராக நான் சுவர்க்கத்திலே நுழைவேன் என்பதாக உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களை, அதுபோலவே அவர்கள் சொத்தை எழுதி வைக்காமல் ஏழைகளாக தங்களுடைய 10 பிள்ளைகளையும் விட்டு சென்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களை, பிற்காலத்திலே அவர்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களாக ஆனார்கள் என்பதை நாம் வரலாறிலே காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய பொருளாதாரத்திலே அந்த வட்டி என்ற அந்த பாவமான அந்த செயல், அந்த பண்பு இல்லை என்றால் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய அமல்கள், நம்முடைய இபாதத்துக்கள், நம்முடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதிலே எவ்வித சந்தேகமில்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, அப்பேற்பட்ட அந்த மோசமான அந்த பாவமான அந்த செயல் அல்லாஹு தாலா நம்மிடமிருந்தும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா இஸ்லாமிய மக்களிலிருந்தும் குறிப்பாக பெண்களிலிருந்தும் அல்லாஹு தாலா அந்த வட்டி என்னும் அந்த பொருளாதாரத்தை, அந்த பாவத்தை அல்லாஹு தாலா காப்பாற்ற அருள் புரிவானாக.
வாஹிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.